எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது வீடியோ. இந்த புக்கை புக் ரிவ்யூவில் பார்க்கும்போது நாற்பத்தேழாவது வீடியோ. இதில் நம்ம பதினஞ்சாவது அத்தியாயம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோலையும் இதுக்கு அடுத்த வீடியோலையும் ஒரு ஒரு சாப்டரை ரெண்டு வீடியோவாக ஆக்கி சொல்கிறேன். இன்றைக்கி சொல்ல போகிற விஷயம் ரொம்ப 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 வேணுங்கிற விஷயம், முக்கியமான விஷயம். இப்போ வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் மனசில் என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியும். மேடம், உங்களுக்கு என்ன தான் முக்கியம் இல்லை, எந்த சாப்டர் எடுங்க நல்லது வேணும், இது எல்லாத்துக்கும் வேணும், இதை கேட்டுக்கோங்க, இதை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு எது தான் வேண்டாம் அப்படின்னு கே தோணும் உங்களுக்கு. ஏன்னா இந்த விஷயத்தில், இந்த புக்கில் அவ்வளோ தூரம் அழகாக மணிமணியாக நமக்கு வேணுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கார். அப்போது அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம இதெல்லாம் கடைபிடிச்சோம்னா நம்ம உண்மையிலேயே நம்ம வாழ்க்கை தரத்தை உயர் உயர்த்தலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஒரு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நமக்கு கோடிகள் நம்ம கையில் இருந்தால், பேங்க் பேலன்ஸ் கோடிகள் இருக்கணும், இல்லைன்னா வீட்டில் மூட்டை மூட்டையாக சாக்கு சாக்காக கோடிகள் கட்டி வச்சுருந்தா தான் நான் சந்தோஷமாக இருப்பேங்கிறதுக்கு நினச்சோம்னா அது தப்பு. அப்போது இன்றைக்கி இந்த பதினஞ்சாவது அத்தியாயத்தோட தலைப்பு என்ன தெரியுமா? Your subconscious mind and happiness. அப்போது உங்கள் ஆழ் மனசும் சந்தோஷமும், இதுதான் இந்த பதினஞ்சாவது அத்தியாயத்தோட தலைப்பு. அப்போ பதினஞ்சு அப்போது இதில் என்ன சொல்லியிருக்காரு? அதாவது உங்கள் ஆழ் அடடா ஆழ் மனசை பற்றி இவ்வளோ சொன்னீங்க, ஆழ் மனசுக்குள்ளேயா நம்ம சந்தோஷம் இருக்குது, அது எனக்கு தெரியாமல் போச்சே. ஆழ் மனசுக்கும் சந்தோஷத்துக்கும் என்னம்மா சந் சம்பந்தம்? எல்லாத்தையும் என்னமோ இந்த மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் ச முடிச்சு போடுற மாதிரி நீங்கள் ஆழ் மனசுக்கும் சந்தோஷத்தையும் முழு முடிச்சு போடுறீங்களே, அது என்ன நியாயம்? அப்படி இல்லை, அது நியாயம்தான். அது அதில் ரொம்ப விசித்திரமான விஷயங்கள் உள்ளே அடங்கி இருக்குது. அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அப்போது William James, father of American psychology, அதாவது அந்த மன உளவியல் அப்படிங்கிற ஒரு பிரான்ச் இருக்கு இல்லையா மெடிசனில், சைக்காலஜி, மனசாஸ்திரம், ஒருத்தங்களோட மனசை பற்றி படிக்கிறது, புரிஞ்சுக்கிறது, அவங்க ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அவங்க ஏன் அப்படி பிஹேவ் பண்ணலை, இதுக்கெல்லாம் காரண காரியங்கள் உண்டு. அதெல்லாம் படிக்கிறது தான் சைக்காலஜி. அப்போ அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட்டு வில்லியம் ஜேம்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பத்தொம்போதாவது நூற்றாண்டில், நம்ம இப்போ இருக்கிறது இருபத்தோராவது நூற்றாண்டு, பத்தொம்போதாவது நூற்றாண்டில் அப்போ சொல்லியிருக்காரு, பத்தொம்போதாவது நூற்றாண்டில் என் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புன்னு சொல்கிறது சயின்ஸ்லேயோ அஸ்ட்ரானமிலேயோ அஸ்ட்ராலஜிலேயோ ஒன்றும் கிடையாது. பத்தொம்போதாவது நூற்றாண்டில் தான் இந்த ஆழ் மனசுன்னு ஒரு சங்கதி இருக்குது. ஒவ்வொரு மனுஷனோட மனசுக்குள்ளேயும் நைன்டி பர்சன்ட் வந்து ஆழ் மனசாக உறைஞ்சு கிடக்கு. அது வந்து அது அதில் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா உலகத்தில் என்ன வேணாலும் சாதிச்செடுக்கலாம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சோமே, அதுதான் உண்மையிலே எல்லா கண்டுபிடி கண்டுபிடிப்புகளுக்கும் முதன்மையான கண்டுபிடிப்பு அப்படின்னு psychology professor, father of American psychology William James சொல்கிறார். அது பத்தொம்போதாவது நூற்றாண்டுக்கே அது பொருந்தும் அப்படின்னா அதிலிருந்து அப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது பல என்ன இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணி அதை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஓகே, அப்படி இருக்கும்போது அதுதான் இருக்கிறதுலே பெரிய கண்டுபிடிப்பு. ம் அது மட்டும் இல்லை, நம்ம ஆல்ரெடி நம்ம மனசை பற்றி படிச்சிட்டோம். Super conscious mind, conscious mind, subconscious mind. அந்த தொண்ணூறு சதமானம் சதவிகிதம் ஒரு மனுஷனோட மனசில் தொண்ணூறு சதவீதம்ங்கிறது இந்த உப ஆழ் மனசு, சப்கான்ஷியஸ் மைண்டு. அப்போ அந்த சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு இவ்வளோ பவர் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, அதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் நம்ம அது பின்னாலே போகிறோம், எவ்வளோ தூரம் நம்ம அதை உபயோகப்படுத்துகிறோம், அதை பொறுத்து தான் ஒருத்தனோட வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுது. அதை தான் ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் சொல்கிறார். அதாவது அந்த ஹியூமன் ஹியூமன் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அந்த limitless reservoir of power, limitless reservoir of பவர்னால் அந்த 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 ஆழ்மனசுக்கு உள்ளே இருக்க சக்திக்கு அளவே கிடையாது அப்படின்னு என்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அன்னை அதுதான் ஏற் இருக்கிறதுலே பெரிய ஒரு கண்டுபிடிப்பு. ஏன்னா அது வந்து அமெரிக்காவில் கிடைக்குமா, ஆஃப்ரிக்காவில் கிடைக்குமா, இங்கிலாந்தில் கிடைக்குமான்னு தேடிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு எவ்வளோ டாலர் கொடுக்கணும், என்ன அது கருப்பா சிகப்பா எதுவும் தெரிஞ்ச வேண்டாம். எடை ஒவ்வொருத்தவங்க மனசுக்குள்ளேயும் இருக்குடா. ஒவ்வொரு மனுஷனை படைக்கும் போதும் அவன் ம ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் அந்த ஆழ் மனசையும் வச்சு தான் படைச்சிருக்கான். அந்த ஆழ் மனசில் நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா உலகத்தில் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சு விடை கண்டுபிடிக்கலாம்.
அப்படின்னு நீ என்னைக்கு தெரிஞ்சுக்கிறியோ, என்னைக்கு நீ அது அது கூட இணைந்து வாழ்றியோ, அதுதான் உன்னோட உண்மையான ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறார். ஸோ அதாவது ட்ரூ அண்ட் லாஸ்டிங் ஹாப்பினஸ். ட்ரூனா உண்மையான சந்தோஷம், லாஸ்டிங் ஹாப்பினஸ்னால் நீண்ட தூரம் நிலைத்திருக்கக்கூடிய சந்தோஷம். அந்த எப்போவுமே பர்மனெண்ட்டாக நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்கணும்னா அது எப்போன்னு தெரிஞ்ச எப்போ தெரியுமா? என்னைக்கு நீங்கள் உங்கள் ஆழ்மனசோட சக்தியை புரிஞ்சுக்கிட்டு ஆழ்மனசோட சக்தியை உபயோகிக்க தெ பழகுறீங்களோ அன்னையிலிருந்து தான் நீங்கள் உண்மையிலே சந்தோஷவான் அப்படின்னு சொல்கிறார். அப்போது நம்ம வாழறதோ அனிச்சயமான ஒரு உலகம். அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. யாரும் ஸ்டாம்ப் பேப்பர் போட்டு சைன் எழுதி சைன் பண்ணி கொடுக்கல, சீல் அடித்து கொடுக்கல. இந்தா நீ இத்தனை வருஷம் ஜீ உயிரோடு இருப்ப. ஒரு மனுஷனுக்கு ஆயுள் வந்து நூற்றி இருபது வருஷம்னா நூ இந்த இந்த நீ நூற்றி பத்து வருஷம் இருப்ப, நீ தொண்ணூறு வ வயசு வரைக்கும் இருப்ப, நீ நீ இன்றைக்கி தான் சாக போகிற அப்படின்னு யாரும் நமக்கு சொல்லலை. அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. ஒரு ஹார்ட் அட்டாக் வரலாம், ஸ்ட்ரோக்கு வரலாம், தலை சுற்றலாம், சும்மா ஒன்று விழலாம், சும்மா படுக்கலாம், படுத்ததோடு உயிர் போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அவ்வளவு தூரம் ஒரு நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் இருக்கிற வரைக்கும் அட்லீஸ்ட் வந்ததோ வந்தோம் இந்த உலகத்துக்கு, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகலாமே அப்படின்னு சொல்கிறார். அதில் அதுக்கு இன்னொன்று சொல்கிறாரு. அதாவது the book of Proverbs அப்படின்னு ஒரு புக்கில் எழுதியிருக்கு. இது முக்கால்வாசி இந்த பைபிளில் கொடுத்தது மாதிரியே தான் இருக்குது. அந்த லாங்குவேஜில் தான் பேசியிருக்காங்க. அது ஒரு ஃபுல் பேராகிராஃப் எழுதியிருக்காரு. ஒரே ஒரு சென்டென்ஸ் அதில் ரத்ன சுருக்கமாக நான் சொல்கிறேன். WHOSOEVER TRUSTETH IN THE LORD, HAPPY IS HE. WHOSOEVER TRUSTETH IN the Lord, அதாவது HAPPY IS HE. யார் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கானோ அவன் சந்தோஷமாக இருப்பான், அவன் சந்தோஷவான், அவன் சந்தோஷமாக இருப்பான். அதாவது கடவுளை நம்புறவன், கடவுளை நம்பினார் கைவிடப்படார். அப்போ அது நீங்கள் எந்த சாமியோட பேரை சொன்னாலும் சரி, இல்லை எனக்கு எந்த சாமி மேலேயும் நம்பிக்கை இல்லை, ஆனால் எனக்கு மு மேலே ஒரு பவர் இருக்குன்னு நான் நம்புகிறேன், அந்த பவரை தான்பா இங்கே சொல்கிறேன். அந்த பவர் மேலே நீ நம்பிக்கை வச்சேன்னா ந ட்ரஸ்ட்டுனா நம்பிக்கை, விசுவாசம். எப்போ நீ அந்த பவர் மேலே விசுவாசம் வைக்கிறியோ அன்னைக்கு நீ ஹாப்பி. எப்போ அந்த பவர் மேலே உனக்கு சந்தோ சந்தேகம் வருதோ அப்போ உனக்கு ஹாப்பினஸ் இல்லை. அதை தான் அவர் சொல்கிறார். Okay, you must choose happiness. See, you must choose ஹாப்பினஸ்னால் அதாவது வாழ்க்கையில் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் வந்து எனக்கு ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி கிடைக்கணும், கிடைச்சாதான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொன்னால் ஒரு தொண்ணூறு சதமானம் சதவிகிதம் ஆட்கள் ஹாப்பினஸ்னால் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமலே இறந்து வளர்ந்து சாரி பிறந்து வளர்ந்து இறந்துடுறாங்க. ஏன்னா நான் பெரிய பெரிய கோல்லாம் இருக்கிறது நல்லது தான். ஆனால் ஒவ்வொருத்தனும் இந்த உலகத்தில் எனக்கு இன்றைக்கி பத்து கோடி கிடைக்கணும், அப்போ தான் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு நினச்சா அவனை விட வடிகட்டின முட்டாள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறேன். வாஸ்தவம் தானே? இருக்கிறத வச்சு ஹாப்பியாக இருக்கணும். See, happiness is a state of mind. அப்போ நம்ம மனசோட ஃபீலிங்ஸில், மனசோட விகாரத்தில் ஒன்று தான் சந்தோஷம். அப்போது ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணித்துளியும் நீ சந்தோஷமாக இருக்கணுமா அல்ல துக்கமாக இருக்கணுமா, சந்தோஷம் இல்லாமல் இருக்கணுமா அப்படிங்கிறத நீ தான் தீர்மானிக்கணும். It's in your hands. நீ தான் அதை தீர்மானிக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த அந்த சந்தோஷங்கிறது எதில்? நான் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா சாக்கில் கட்டி என் கட்டிலுக்கு அடியிலையும் போட்டு என் மெ அதை என் மெத்தைக்கு மேலேயும் போட்டு அது மேலே படுத்தாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா எங்கேயாவது நடக்குமா? எல்லாத்துக்கும் நடக்கிற விஷயமா? அதே சமயத்தில் எத்தனையோ விஷயங்கள் நம்மளை சுற்றி நடக்குது, எத்தனையோ விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. அதை பார்த்து சந்தோஷப்பட தெரியணும். பெரிய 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 விஷயங்களில் தான் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு நினச்சா யாராலேயும் ஹாப்பியாக வாழவே முடியாது. சரி, காலங்காத்தால் நம்ம கண்ணு திறக்கிறோம், அதுக்கே சந்தோஷப்படணும். நான்லாம் காலையில் கண்ணை திறந்தா உடனே ஆ பரவாயில்ல, நமக்கு இன்னொரு நாள் கிடச்சிருக்கு. ஏன்னா நேற்றுக்கு நைட்டு நம்ம படுக்கிற படுத்து தூங்குறத பார்த்தா செத்த பணத்தை விட மோசமாக தான் நம்ம தூங்கியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் தூக்கத்தில் நம்ம செத்து செத்து தான் எந்திரிக்கிறோம். அப்படி தான் நமக்கு எந்த பிரஜையும் இல்லாமல் தூங்கணும். அந்த தூக்கத்திலேயே இறந்தவங்க எத்தனை பேர்? இன்னைக்கு காலையில் நம்ம வந்து நாலு மணிக்கு கண்ணு முழிக்கிறோம். அந்த நாலு மணிக்கு உள்ள எத்தனை பேர் இறக்குறாங்க?
நம்மளும் அதில் ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். ஆனால் கடவுள் நமக்கு இன்னொரு நாள் போனஸ் கொடுத்துருக்காரு, இந்தா அப்படி நீ என்ஜாய் பண்ணிட்டு வா. அப்போது கண்ணை திறந்து பார்த்த உடனே, கடவுளே இன்னொரு நாள் எனக்கு கிடச்சிருக்கு, இந்த நாள் கிடைக்காம எத்தனை பேர் இற இறந்துருக்காங்க, அது ப ஆனால் எனக்கு அப்படி இல்லை, எனக்கு இன்னொரு புது நாள் கொடுத்துருக்க. ஒவ்வொரு நாளும் புது நாள். இந்த இந்த நாளை நான் எப்படி சந்தோஷமாக கொண்டாட போகிறேன், வாழ்க்கையே கொண்டாடுறதுக்கு தான் எப்படி சந்தோஷமாக நான் கொண்டாட போகிறேங்கிறதான் நான் பிளான் பண்ண போகிறேன். இல்லைன்னா நான் ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சுட்டேன். Thank you, thank you God, thank you அப்படின்னு யார் சொல்லிட்டு கண்ணை முழிக்கிறானோ அவன்தான் ஹாப்பியாக இருக்க முடியும். அவனால தான் சந்தோஷமாக வாழ்க்கைய முடியும். இப்போ நான்லாம் காலையில் எந்திரிச்சேன்னா, ஆ பரவாயில்ல, ஒன் மோர் டே போனஸ் கிடச்சிருக்கு, ஓகே. இப்போ கடவுளே அம்பாளே, எனக்கு என்னையும் எனக்கு தந்த இந்த நாளையும் உன் காலடியிலே சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் எந்திரிக்கணும். வேற எப்படியெல்லாம் எந்திரிக்கணும் அப்படின்லாம் கூட ஒரு வீடியோ நான் முன்ன போட்டிருக்கேன். என்னென்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படின்னெல்லாம், கராக்ரே வசதே லக்ஷ்மி அதெல்லாம் சொல்லிட்டு தான் எந்திரிக்கணும். அப்போ அன்னைக்குள்ள பாசிட்டிவ் தாட்ஸ் எல்லாம் சொல் நினச்சி பார்த்துட்டு தான் எந்திரிக்கணும். ஏதோ மொபைலில் அலாரம் வச்சோன்னு சொல்லி அதுக்குன்னு சொல்லி எந் டக்குன்னு எந்திரிச்சு அதை தலையை தட்டுறதுக்காக நம்ம ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அது பாட்டுக்கு அடிக்கட்டும், நம்ம முழிச்சுக்கிட்டோம்ல. ஏன்னா முழித்த உடனே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கிட்ட எவ்வளவோ பேசலாம், எவ்வளவோ காரியங்கள் அதுக்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம வேலையை தொடங்கலாம், ரொட்டீன் வேலையை தொடங்கலாம். அது தானாக நான் அதுக்கு நம்ம நம்ம கேட்குறது நியாயமாக இருந்தால் அது நடத்தி தரும். ஓகே. ஸோ இந்த இதெல்லாம் இந்த சௌந்தரிய லகரியில் கூட ஒரு ஸ்லோகம் இருக்குது. அது கூட ஒரு தடவை நான் சொல்லியிருக்கேன், ஏதோ ஒரு வீடியோவில் ஏதோ ஒரு கா இடத்துல சொல்லியிருக்கேன். அது வந்து நான் ஆக்சுவலாக மங்கையர் மலர்னு ஒரு முன்ன புக்கு வந்துட்டு இருந்தது தமிழ்நாட்டில், அது இப்போ இருக்கான்னு தெரியல. அதில் நிறைய இந்த ஆன்மீக விஷயங்கள்லாம் இருக்கும். அதில் ஒரு அம்மா எழுதியிருந்தது தான். அப்போ அது வந்து சௌந்தரிய லகரியில் வர்ற ஸ்லோகத்தோட மொழிபெயர்ப்புன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதை படிக்கும்போதே பரவாயில்லையே இது ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி உடனே நான் குறிப்பெடுத்து அதை அடுத்த நாள்லேருந்து அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ ரொம்ப அடுத்த காலத்தில் சமீபத்தில் தான் எனக்கு அது சௌந்தரிய லகரியில் வர ஒரு ஸ்லோகம் அப்படின்னு எனக்கு தெரிய வந்தது. ஆனால் என்றைக்கு அந்த புக்கில் படித்தேனோ அதுலேருந்து அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வரேன். என்னென்னா, இன்றைக்கி நான் பேசுகிறதெல்லாம் உங்களோட பெயர்களாகட்டும், இன்றைக்கி பேசுகிறதெல்லாம் உங்களோட திருநாமங்களாகட்டும், என்னோட கை அசைவுகளெல்லாம் உங்களோட சின்முத்திரை ஆகட்டும், நான் சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு செய்கிற வேள்வி வேள்வி ஆகட்டும், நான் நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு பண்ணுற பிரதட்சணமாகட்டும், நான் படுக்கிறது உங்களுக்கு பண்ணுற என்ன படுக்கும்போது படுக்க சாஷ்டாங்க நமஸ்காரமாகட்டும். இது வந்து சௌந்தரிய லகரியில் ஒரு ஸ்லோகத்தோட எளிமையாக அதை மொழிபெயர்த்து ஒரு அம்மா கொடுத்துருந்தாங்க. அதை நான் படித்தப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுதானே நம்மளோட சரண்டர் மனோபாவம். சரண்டர் மனோபாவம்னா அப்படியே நம்மளை அர்ப்பணிக்கிறது. அப்போது அதை படித்ததுலேருந்து நான் தினமும் எந்திரிக்கும் போது கண்ணை முழிச்ச உடனே, ஓ பரவாயில்ல, எனக்கு இன்னும் ஒரு நாள் ஒரு ஒரு நாள் போனஸ் கிடச்சிருக்கு. அப்போது என்னையும் எனக்கு கிடைச்ச இந்த போனஸ் நாளையும் அம்பாளே உன் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அர்ப்பணிப்பு. அப்புறம் இந்த சௌந்தரிய லகரியோட இதையும் சொல்லுவேன். அப்போது எல்லாம் அன்றைக்கி நான் செய்கிறது எல்லாமே நான் கடவுளுக்காக அர்ப்பணிச்சிட்டேன், எனக்குன்னு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த டோட்டல் சரண்டர் மோடிலே நம்ம எந்திரிச்சோம்னா அன்றைக்கி மொ மொத்த நாளுமே நமக்கு சந்தோஷமாக இருக்கும். அதை விட்டுட்டு எத்தனையோ பேர் தொண்ணூத்தஞ்சு சதமா சதவீதமான ஆட்கார் இப்படி தான் பேசுகிறாங்க. என்ன, நான் தான் இதை பண்ணேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் இதை செஞ்சேன், நான் நான் நான், அந்த நான்கிற அகங்காரம் இருக்கே அது என்றைக்குமே சரியில்லை. ஓகே, அப்போது அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு சந்தோஷங்கிறது வெகு தூரத்தில் இருக்குது. எப்போ அதுக்கு வந்து இந்த how to be happy அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிரார்த்தனையே அவர் கொடுத்துருக்கார். How to choose happiness. அதுக்கு அதோட ரத்ன சுருக்கம் நான் சொல்கிறேன். நம்ம டோட்டலாக நம்மளை சரண்டர் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அன்றைக்கி என்ன நடந்தாலும் சரி, அது ஆண்டவனோட இஷ்டம், நடக்க வேண்டியது நடந்திருக்கு விடு அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதுக்கப்புறம் நம்ம எல்லா நாளும் சந்தோஷம்தான், எல்லா நாளும் தீபாவளி தான், எல்லா நாளும் விநாயகர் சதுர்த்தி தான், எல்லா நாளும் ஆயுத பீ பூஜை தான். ஏன்னா நம்ம தான் சொல்லிட்டோமே, நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதெல்லாமே உன்னோட காலடியில் சமர்ப்பிச்சிட்டேன். அப்போது அந்த ஹாப்பியாக இருக்கிறதுங்கிறது நம்மளோட ஒரு ஒரு சுபாவமாக மாறணும். ஓகே, சரி, இப்போ விடிஞ்சோடனே சரி எந்திரிக்கிறோம், பெட்டை விட்டு எந்திரிக்கிறோம். எப்படி எந்திரிக்கணும், ஏ என்ன ஸ்லோகம் சொல்லணுன்னுலாம் கூட முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா போய் பாருங்கள். கராகிரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமுலேது ஸ்திதே கௌரி, நாராயணி நமோஸ்துதே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதெல்லாம் சொல்லிவிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு பெட்லேருந்து வலது பக்கம் திரும்பி எந்திரிக்கணும். எந்திரிச்சோம், சரி வாசலுக்கு போகிறோம்.
சரி, நேராக பாத்ரூம் போகிறோம், பல்லு தேய்க்கிறோம், முகம் அலம்புகிறோம், வாசலுக்கு போகிறோம். தோட்ட ஒரு சின்ன செடி செடி எல்லாம் வச்சுருக்கோம் தோட்டத்தில், ஒரு சின்ன இடத்துல. நல்ல அழகழகாக பூக்கள் காலையில் பூத்துருக்கு. ஐயா, அஞ்சு மணி அஞ்சு மணி தான் ஆகுது, ஆறு மணி தான் ஆகுது, எவ்வளோ நல்ல சில்லுன்னு ஒரு காற்று. ம் அது சம்மரில் கூட வெக்கை அடிக்காது. காலங்காத்தால் நம்ம எந்திரிச்சோம்னா நல்ல சில்லுன்னு ஒரு காற்று. சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் சூடு அடிக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த சுகமான அந்த தென்றல், அந்த குளிர்ந்த காற்று என்ன அழகாக இருக்குது அப்படின்னு அதை ரசிக்க தெரிஞ்சவனுக்கு வாழ்க்கை முழுசும் கொண்டாட்டம்தான். அல்லாதவனுக்கு வாழ்க்கை மொத்தம் போராட்டம்தான். இதுதான் வித்தியாசம். ஓகே, ஒரு சின்ன சின்ன பூவை பார்த்து சந்தோஷம், ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை பறக்குது, ஒரு சின்ன வண்டு, ஒரு சின்ன புழு ஊர்ந்துக்கிட்டு போகுது, அடித்து அதை கொல்றதை விட அதுக்கு அதுக்கு பாரு எப்படி கடவுள் என்னெல்லாம் கொடுத்துருக்காரு. அந்த அந்த இறைவனை நினச்சி நம்ம எப்போ நமக்கு சந்தோஷம் வருதோ அதுதான் வாழ்க்கை. ஸோ நமக்கு சந்தோஷமாக வாழணும்னு நினச்சோம்னா, தீர்மானம் பண்ணிட்டோன்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்கள்ல எல்லாம் கூட நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். இன்றைக்கி எனக்கு கண் கண்ணை கண்ணை முழிச்சோன்னா இன்றைக்கி எனக்கு பத்து கோடி கிடைக்கணும், இல்லைன்னா ப பத்து லட்சம் கிடைக்கணும், அப்போ தான் நான் ஹாப்பியாக இருப்பேன், இல்லைன்னா நான் ஒரு மூலையில் சுருண்டு உட்காந்துக்க போகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம எல்லோரும் எங்கே போய் உட்காந்துருப்போம்? எல்லாருமே மூளை பிசாசுகளாக உட்காந்துருக்க வேண்டியதுதான். அதே சமயத்தில் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக, கிடைக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்தோம்னா அதுதான் நம்ம வாழ்க்கை. வாழ்க்கையை வாழறதுக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்க்கையை கொண்டாடணும். அந்த கொண்டாட்டத்துக்கு எனக்கு வந்து பத்து கோடி வேணும், ஐநூறு கோடி வேணும், ஐயாயிரம் கோடி ரூபா வீடு வேணும் அப்படின்லாம் நினைக்கிறதுல அர்த்தம் இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம ஒட்டுமொத்த நம்ம வாழ்க்கையோட ஹாப்பினஸ்ஸே இந்த சின்ன சின்ன விஷயங்களில் தான் இருக்குது. அதை பார்த்து ரசிக்க தெரியணும், சிரிக்க தெரியணும், இயற்கையோடு இணைந்து வாழ தெரியணும். அதுதான் உண்மையிலே ஒரு சந்தோஷம். அப்போது இவர் நம்ம ஆத்தர் டாக்டர் ஜோசப் மர்ஃபி என்ன சொல்கிறாரு, அயர்லாண்டில் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரம் ஒரு விவசாயியோட வீட்டில் போய் தங்க வேண்டியிருந்தது. இவருக்கு தங்க நேர்ந்தது, அங்கே தங்கிட்டுருக்கார். அந்த விவசாயியை பார்த்தா எப்போ பாரு ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு நடப்பார். ஒரு வாரம் அவர் வீட்டில் தங்கியிருந்தார். அவரை ரெண்டு மூணு நாள் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்குறாரு, ஏன்பா எப்படி உன்னால் எல்லா நேரமும் இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு ஜாலியாக நடக்கிற, வீட்டுக்குள்ளே சுற்றுற, வெளியே போனாலும் ஜாலியாக இருக்கியே, எப்படி உன்னால் அது சாத்தியப்படுது அப்படின்னு. அது அவர் என்ன சொல்கிறாரு, அதை வந்து நான் என்னோடய பழக்கமாக கொண்டு வந்துட்டேன்.
எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணுங்கிறது என்னோடய பழக்கமாக என்னோடய ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி பல பல நாள் அதை திருப்பி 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 சொல்லி அதை என்னோடய ஒரு பழக்கமாகவே ஆக்கிக்கிட்டேன். எப்போவுமே நான் ஹாப்பியாக தான் இருப்பேன். அது பார்த்தோன்னே இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அஞ்சு பெட்ரூம் உள்ள வீடு எனக்கு வேணும், இல்லைன்னா ஒரு ஆடி கார் வேணும், இல்லைன்னா மெர்சிடஸ் பென்ஸ் வேணும், அது இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிற இந்த காலத்துலேயும் இந்த ஆளால் ஒரு விவசாயின்னா என்ன என்ன இருக்க போகுது அவர்கிட்ட? ஒரு குடிசை வீடு இருக்குமா? ம் அவரை கொண்டு போகிற ப பசுமாடு, இல்லை நம்ம எருமை மாடு, அந்த கலப்பை, அன்றைக்கி வயலில் மத்தியானத்துக்கு உண்டான சாப்பாடு, முந்த நாள் த ப பழைய சாதத்தில் தண்ணி ஊற்றி ரெண்டு பச்சை மிளகா இல்லைன்னா ரெண்டு சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு அதைத்தான் தூக்கு போனியில் கொண்டு போகிறார் மத்தியானம் லஞ்சுக்கு. ஹாப்பியாக போகிறார், ஹாப்பியாக வரார். எப்படிப்பா ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்கிற, ஆனாலும் எப்போ பாரு நீ சந்தோஷமாக இருக்கியே, இதுக்கு என்ன அர்த்தம், எப்படி இது உனக்கு முடியுது அப்படின்னு கேட்டப்போ அவர் அதுதான் சொல்கிறாரு. நான் வந்து I made it a habit to be happy அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நான் எப்போவுமே ஹ சந்தோஷமாக இருக்கணுங்கிறத என்னோட ஒரு வாழ்க்கை தரமாகவே நான் வச்சுக்கிட்டேன். You see, நம்ம தாட்ஸ், நம்ம மனசில் வர்ற சிந்தனைகள், அதுதான் வார்த்தையாக வருது இல்லையா? அந்த வார்த்தை சிந்தனைகளையும் வார் வார்த்தையும் பொறுத்து தான் நம்ம செய்கிற வேலைகள்லாம் இருக்குது. அப்போ தாட்ஸ், வேர்ட்ஸ் அண்ட் டீட்ஸ், இப்போ இது மூணும் ஹேப் ஹாப்பியாக இருந்ததுன்னா அந்த அந்த ப அந்த ஹாப் அந்த சந்தோஷமே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மூல காரணமாக இருக்கும். அப்போது இது மூணையும் வச்சு தான் ஒருத்தனுக்கு ஒரு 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 என்ன ஹேபிட் வருது. ஹேபிட்டுன்னு ஹேபிட்னா என்ன? ஒரு ஒழுக்கம், அதாவது அவனுக்கு வர்ற ஒரு ஒரு பழக்கம், அது அதை பழகிறான் அவன் மனசுக்குள்ளே சொல்லி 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 எப்போவுமே நான் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை அதை பழக்கமாக வச்சு கடைசியில் அது அவனோட வாழ்க்கை தரமாகவே மாறுது, அவனோட குணங்களில் ஒன்றாகுது, ஹேபிட்டாகுது. ஹேபிட் அதாவது தாட்ஸு, வேர்ட்ஸு, டீட்ஸு, இது மூணு நல்லா இருக்கும்போது அது ஒரு ஹேபிட்டாக மாறுது, ஒரு பழக்க வழக்கமாக மாறுது. பழக்க வழக்கத்தை வச்சு அவனோட குணம் குணாதிசயமே மாறுது, பர்சனாலிட்டியே மாறுது. ஓகேயா? ஸோ எப்போவுமே நம்ம சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணுங்கிற நினப்பு மனசில் வேணும். இந்த வாழ்க்கையை வந்து அழுது புலம்பி தீக்கிறதுக்காக இல்லை, நம்ம இந்த வாழ்க்கை வாழ்க்கை வாழ்வதற்கே ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழணும், சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை வாழணுங்கிற நினப்பு நம்ம மனசில் இருக்கணும் ஃபஸ்ட் ஆஃப் ஆல்.
இதில் சிலவங்களுக்கெல்லாம் சிலவங்களுக்கு இல்லை, நிறைய பேருக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது ச அதுவா பை மிஸ்டேக் ஹாப்பியாக இருந்தோம்னா, ஐயோ ரொம்பவே இன்றைக்கி சிரிச்சிட்டேன், ஏதோ ஒரு நியூ பேட் நியூஸ் வரப்போகுது, இல்லைன்னா இன்றைக்கி அழத்தான் போகிறேன், நான் படுக்கிறதுக்கு முன்னே அழத்தான் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இன்றைக்கி ஹாப்பியாக தான் இன்றைக்கி ஃபுல் டே இருப்பேன்னு எத்தனை பேர் நமக்குள்ளே எத்தனை பேர் தீர்மானிச்சுக்கிட்டு எந்திரிக்கிறோம் காலையில் பெட்டில் இருந்து. ஐயோ அலாரம் அடிச்சிருச்சு, எந்திரிக்கணும், உடனே பாத்ரூம் போகணும், பல்ல தேய்க்கணும், மூஞ்சியை கழுகணும், உடனே கிச்சனுக்குள்ளே ஓடணும், அரிசியை வச்சோமா, பருப்பை வச்சோமா, தோசையை வாத்தோமா, இதுதான் இன்றைக்கி மொத்தம் நான் ஹாப்பியாக இருக்க போகிறேன்னு யார் பெட்டில் இருந்து எந்திரிக்கும் போதே சபதம் பண்ணிட்டு எந்திரிக்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லாமல் இந்த செக்கு மாடு மாதிரி ரொட்டீனாக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சந்தோஷங்கிறது நம்மளை விட்டு விலகியே ஓடிடும். ஓகே, அப்போது இதில் என்ன முக்கியம், நம்ம ஆழ் மனசுக்கிட்ட சொல்லி வைக்கணும். இந்த பார், நான் இந்த ஜென்மம் எடுத்தாச்சு, அது என்ன நெகட்டிவ் கர்மாவோ பாசிட்டிவ் கர்மாவோ, நான் ச என்ன வந்தாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் என்னையே என்னோடய கடவுள்கிட்ட அப் அர்ப்பணிச்சிட்டேன், அவன் பார்த்து கொடுக்கறது தான். எனக்கு எது வந்தாலும் ஹாப்பி தான், அதை வச்சு நான் திருப்தியாக வாழ்வேன் அப்படிங்கிற ஒரு சங்கல்பம் நம்ம தினமும் எடுக்கணும். அதுக்கு ஒரு ஒரு லேடி, இந்த விவசாயி சொன்ன மாதிரி இன்னொரு லேடியை பற்றி சொல்கிறாரு. ஒரு வயசான அம்மா சதா சர்வகாலமும் கட்டிலே உட்காந்துருக்கும். அதுக்கு வந்து இந்த மூட்டு வலி, ருமாட்டிசம். அந்த மூட்டு வலி எப்போ பாரு மூட்டு வலி மூட்டு வலி எனக்கு எழுந்திரிக்க முடியலன்னு சொல்லி அவங்க இருக்கிற இடத்துக்கு சாப்பாடு வருது, இருக்கிற இடத்துலேருந்தே டிவி பார்த்துக்கிறாங்க, அதே கட்டில் படுத்து தூங்கிக்கிறாங்க. பையன் பொண்ணு பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் வந்து வந்து பார்க்குறாங்க, எப் எப்படிம்மா இருக்குது கால், கால் வலி சரியாயிடுச்சா சரியாயிடுச்சா, ஐயோ பாவம் அப்படின்னு எல்லோரும் பேசிட்டு போகிறாங்க, எல்லோரும் வந்து பார்க்குறாங்கல்ல. அதுதான் அந்த அம்மாவுக்கு வேணும். அப்போ அந்த அம்மாவுக்கு அவங்க ஆழ் மனசில் என்ன நினைக்கிறாங்க, இந்த ருமாட்டிசம் இருக்கிறதுனால தானே இவங்கெல்லாம் நம்மளை சுற்றி சுற்றி வந்து கேட்குறாங்க, பரவாயில்ல இது இப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்டு தான் அந்த அம்மாவுக்கு இருக்குது. அதனால தான் அந்த ருமாட்டிசம் என்ன பண்ணாலும் அவங்கள விட்டு போக மாட்டேங்குது. இதுதான் நம்ம ஆழ் மனசுக்கும் சந்தோஷத்துக்கும் உண்டான சம்பந்தம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஓகேயா? ஸோ அவ்வளோ. ஸோ பாக்கி சாப்டரை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போது நம்ம இந்த ஜென்மம் எடுத்தது சந்தோஷமாக வாழணும்.
எப்போவுமே இந்த அட்டகாச சிரிப்பில் தான் வாழணும்னு சொல்லலை. சின்ன சின்ன விஷயத்தில் பார்த்து சந்தோஷித்து கடவுள் கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி சொல்லி, இப்போ பாசிட்டிவானதுக்கெல்லாம் நன்றி சொல்லி, நெகட்டிவ் எல்லாம் மாற்ற நம்மளால் முடிஞ்சால் அதுதான் நம்மளோட வாழ்க்கையின் அர்த்தம், குறிக்கோள். புரியுதா? நற்பவி நற்பவி நற்பவி.